அனைவருக்கும் வணக்கம். Ce n'est pas la mer à boire என்றதோட அர்த்தம் தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். கூடுதலாக எல்லாருக்கும் தோணும் அது குடிக்கிறதுக்கு கடல் இல்லையென்று. ஆனால் அதுதான் தவறு. நிறைய பயனுள்ள பல நல்ல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் மறக்காமல் subcribe பண்ணி கொடுங்க. உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால் அது செய்கிறதுக்கு ஈஸியான வேலை, அது பெரிய வேலையே இல்லை, ஒரு சிம்பிள் சின்ன வேலை அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான் பயன்படுத்துகிறவ. இந்த வசனங்களை வச்சு உதாரணமாக சொல்லித்தரேன் வாங்க. Faire mon lit le matin, ce n'est pas la mer à boire. காலையில் என்னோட படுக்கையை நீட்டாக்கி வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. Finir mon assiette, ce n'est pas la mer à boire. என் தட்டில் உள்ள சாப்பாட்டை சாப்பிட்டு முடிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. Marcher 10 minutes, ce n'est pas la mer à boire. 10 நிமிஷம் நடப்பது பெரிய விஷயம் அல்ல. Apporter un stylo en classe, ce n'est pas la mer à boire. கிளாஸுக்கு பேனியை கொண்டு வர்றதுன்றது பெரிய விஷயம் இல்லை. சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எதெல்லாம் ce n'est pas la mer à boire? உங்களோட ஒவ்வொரு லைக்ஸ், ஷேர் அண்ட் subcribe தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் செய்கிறதுக்கு ஊக்கமாக இருக்கும். ஸோ மறக்காமல் subcribe பண்ணுங்க, தேவைப்படுற ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.